Hi friends, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகலாம். சூழ்நிலை காரணமாக அவ்வாறு நடக்கும்போது நம்மால் எதை கட்டுப்படுத்த முடிகிறதோ அதில் கவனம் செலுத்துவது சிறந்ததாக இருக்கும். நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகளை எண்ணி வருத்தப்பட தேவையில்லை. இதை தெளிவாக புரிந்து கொள்ள நாம் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு நாள் இளைஞன் ஒருவன் கடலுக்கடியில் இருந்த பாறையில் அமர்ந்து கடலை பார்த்தவாறு யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரம் சரியாக மீனவன் ஒருவன் தன் நண்பர்களுடன் கடலுக்குள் மீன்பிடிக்க படகை தயார் செய்து கொண்டு இருந்தான். அப்போது அந்த மீனவன் இந்த இளைஞனை பார்க்க அவன் அமர்ந்திருக்கும் இடமோ பலர் தற்கொலை செய்து கொள்வதற்காக தேர்வு செய்யும் இடமாகும். சந்தேகப்பட்ட மீனவன் அந்த இளைஞரிடம் சென்று பேச்சு கொடுக்கிறான். இருப்பினும் அந்த இளைஞர் எதையும் காதில் வாங்காமல் கடலையே பார்த்து கொண்டிருக்க மீனவனுக்கு புரிந்துவிட்டது. இங்கிருந்து கடலை பார்த்து கொண்டிருப்பதற்கு பதில் என்னுடன் படகில் கடலுக்குள் வருகிறீர்களா என்று மீனவன் கேட்க இளைஞனும் சம்மதிக்கிறான். மீனவனுடன் கடலுக்கு செல்கிறான். அந்த இளைஞன் இப்படி போய்க் கொண்டிருக்க திடீரென்று வானம் இருட்டி மழை காற்று என்று வீசத் தொடங்குகிறது. இதனால் அந்த மீன் பிடிக்கும் படகு ஒரு பக்கமாக சாயத் தொடங்குகிறது. இதை பார்த்த இளைஞருக்கு பதற்றம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த சமயம் மீனவர்கள் கடலிலே படகை சரியாக செலுத்துவதிலேயே கவனமாக இருந்தனர். சற்று நேரத்தில் எல்லாம் ஓய்ந்து போகிறது. வானிலை சகஜமான நிலைக்கு திரும்புகிறது. இப்போது இவனுக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது. இறந்து போகலாம் என்ற மனம் விரக்தியில் கடலுக்குள் வந்த எனக்கு படகு கவிழும் சூழல் ஏற்பட்ட போது மனம் பதற்றமடைந்தது. ஆனால் இதையே தொழிலாக வைத்துக்கொண்டு தினம் தினம் போராடும் தங்களுக்கு பயம் இல்லையா என்று மீனவனை பார்த்து கேட்டான். அதற்கு மீனவன் கூறினான், என்னால் இந்த காற்றை, மழையை, கடல் அலைகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னால் என்னுடைய படகை கட்டுப்படுத்த முடியும். தண்ணீரிலே விழுந்தால் என் மூச்சை கட்டுப்படுத்தி நீந்த முடியும். அதன் மூலமாக அந்த மோசமான சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க முடியும். எனவே நம்மால் கட்டுப்படுத்த முடிந்ததை சரியாக பயன்படுத்தினால் போதும். நம்மால் கட்டுப்படுத்த முடியாததை நினைத்து வருத்தப்பட தேவையில்லை. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முயற்சித்து பாருங்கள்.